நேத்து நான் வந்து Anushan அவர்களை பத்தி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வீடியோ போட்ட உடனே கனடால இருக்கிற ஒரு சகோதரி அவர்கள் கால் பண்ணாங்க. அதுக்கப்புறம் லண்டன்ல இருக்க சகோதரிகள் கால் பண்ணாங்க. அப்ப அவங்களோட ஒரு 20 நிமிடம் ஒரு 15 நிமிடம் பேசக்குள்ள ஒரு மாதிரி ஒரு இருந்தது. ஒரு மாதிரினா அந்த ஒரு ஒப்பீனியன் வந்து ஒரு மாதிரி இருந்தது. ஆனா கிருஷ்ணா அவர்கள் ஒரு காணொலி போட்டாங்க, அதுல அவர் நிறைய விடயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த சகோதரர்கள் திரும்ப எங்கிட்ட எடுத்தாங்க. ஸோ அப்ப சொல்லியிருந்தாங்க, கரெக்டு தான் நீங்க யோசிச்சது அப்படின்ன மாதிரி. ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், Anushan அவர்களுடைய அப்டேட் கிடைச்சதுன்னா நான் வந்து சொல்றேன்னு. ஒன்று Anushan அவர்களுடைய அப்டேட், ரெண்டாவது வந்து Anushan வந்து இதையெல்லாம் ஏன் வீடியோ எடுத்தாரு, என்னத்துக்கு வீடியோ எடுத்தாரு அப்படின்ற மாதிரி நிறைய இடங்கள்ல கேள்விகள் வருது. அதே நேரத்தில் மனதுக்கு கஷ்டமான ஒரு விடயம் என்னன்னா, சில சகோதரங்கள் சகோதரிகள் வந்து போட்டாங்க. அதுல ஒருத்தங்க இதுக்குத்தான் நான் வந்து எவன் அடிபட்டிருந்தாலும் கண்டும் காணாம நான் போயிடுவேன், நம்ம உண்டு இது உண்டுன்னு இருக்கோம் அப்படின்னு. இன்னொருத்தங்க வந்து இனிமேல் நான் யாருக்குமே உதவி செய்ய மாட்டேன், பண்ண மாட்டேன்பா, இது ஒரு நல்ல பாடம்பா அப்படின்னு மாதிரி சில சகோதரங்கள் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அப்போ ஒரு விழிப்புணர்வுக்கு நம்ம இந்த விடயத்தை எனக்கு வேற ஒரு இது ஒன்று இருக்கு. சரி, அது என்ன அப்படின்னு சொல்லிக்குள்ள நீங்க சரியா இருந்துச்சுன்னா நீங்க எடுத்துக்கொள்ளுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? ரெண்டு விடயம். அடுத்தது வந்து கிருஷ்ணா அவர்கள் மூலம் கிடைக்கப்பட்ட ஒரு பாடம். மூணு விடயங்கள் இந்த வீடியோல பேசலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கேள்விகள் இருந்துச்சுன்னா கேளுங்க, அதை பற்றி அடுத்த வீடியோல பேசலாம். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க மக்களே, லைக் பண்ணுங்க, முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. முதலாவது விடயம் Anushan அவர்களுடைய பற்றிய அப்டேட் SK Krishna அவர்களுடைய வீடியோ மூலம் தான் எனக்கு இது தெரிஞ்சது. என்னன்னா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அவங்க வெளியில வந்துருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அது இப்ப வியாழக்கிழமை வரைக்கும் வியாழக்கிழமை தள்ளி போயிருக்கு. இனி வியாழக்கிழமை தான் என்ன அப்படின்றது தெரிய வரும் அப்படின்றது புதியதொரு அப்டேட். சரியா? நான் கடவுள்கிட்ட தான் எல்லாத்தையும் விடுவேன். இன்னைக்கு அனுசனுக்காக நம்மளோட குடும்பத்துல ப்ரேயர் நடந்துச்சு. அதையும் நான் சொல்லிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு பல குடும்பங்கள் அவருக்காக கடவுள்கிட்ட மன்றாடி இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். சரி, ஓகே. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த சகோதரிகள் வந்து முதல் பேசக்க ஒரு ஒப்பீனியன், அது அடுத்தது வந்து ஒரு ஒப்பீனியன் என்ன அப்படின்னுக்குள்ள சத்தியமா எனக்கும் இந்த ஒரு விடயம் தெரியாது. கிருஷ்ணா அவர்கள் வீடியோல தான் பார்த்தேன். சில குறிப்பிட்ட இடங்கள்ல நம்ம வந்து வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு, அது வந்து அந்த ரூல்ஸ் இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் நம்மளும் சில பேர்கிட்ட கேட்டோம், ஆமா அப்படிதான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அப்ப இப்போ எனக்கே வந்து அது தெரியாது. பட் நான் அந்த சகோதரிகிட்ட பேசக்குள்ள சகோதரி ஒருவேளை இப்படி இருக்குமான்னு கேட்கல, அவங்க அப்படி இருக்காது அப்படின்னாங்க. அவங்களும் கிருஷ்ணா அவர்கள் வீடியோ பார்த்துட்டு தான் என் கிருஷ்ணாவை இப்படி சொல்லியிருக்காரு, கிருஷ்ணா தம்பியை இப்படி சொல்லியிருக்கு டனி அப்படின்னுக்குள்ள நான் சொன்னா கரெக்ட் இல்லை, அவங்க என்னோட ஃப்ரெண்டும் அப்படிதான் சொன்னாங்க அப்படின்னு. ஸோ அப்போ இப்போ நம்ம எல்லாருக்குமே அதை தெரியாதபடியே ஒருவேளை Anushan அவர்களுக்கும் அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ள எடுக்கக்கூடாதுன்னு அவருக்கு தெரியாம இருந்திருக்கலாம். அது நாளை வந்து நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா? சரி, அடுத்தது நான் வந்து இந்த சொல்ல வர விடயம், ஐயோ இனிமேல் உதவியே பண்ண மாட்டோம், நான் இதுக்கு தான் யாரையும் இதை நான் உதவியே பண்ணதில்லை அப்படின்ற மாதிரி சில கமெண்ட் ஒன்று வந்துச்சு இல்லை. அப்ப அதுக்கு வந்து என்னுடைய சைட்ல இருந்து என்ன அப்படின்னா, இப்ப நான் இப்போ ஒரு போற ஒருத்தங்க கீழே அடிபட்டு கிடக்குறாங்க, அப்ப நம்ம மட்டும்தான் அதுல இருக்கோம் அப்படின்னுக்குள்ள நான் அதை கடந்து போயிட்டேன் அப்படின்னா எனக்கு அன்னைக்கு நைட்டு தூக்கம் வராது. தூக்கம் இல்லை, எதுவுமே வராது. மூஞ்சியை பார்த்தாலே நம்மட மூஞ்சியை நம்மகிட்ட கேள்வி கேட்கும், ஏன்டா அப்படி பண்ண அப்படின்னு. நம்ம வளர்ந்த விதம் அப்படி. எனக்கு தெரிஞ்சு யாருக்கு எங்க அநியாயம் நடந்தாலும் மனித இனம் வந்து ஃபர்ஸ்ட் குரலை கொடுக்கும். அதுலயும் நம்ம மக்கள் வந்து முதலாளா வந்து குரலை வந்து கொடுப்பாங்க, ஆதரவை கொடுப்பாங்க. அது ஏன் அது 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 வந்து நம்மட இருக்கு, நம்மட இதுல நம்ம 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 பரம்பரையில இருக்குது சரியா. எப்படின்னாலும் அது எங்கேயோ தூரம் இருந்தாலே நம்ம வந்து கவலைப்படுவோம். அப்ப கண்ணால நேர்ல பார்த்துட்டு நம்ம தாண்டி போவோமா? இல்ல இல்ல, வளர்ப்பு பிறப்பு அப்படி இல்லை. ஸோ அப்ப அப்படிதான் நம்ம. அப்ப அப்படி இருக்கக்குள்ள இப்ப எல்லாருக்கிட்டையுமே மொபைல் இருக்கு, மொபைல்ல கேமரா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு மொபைல்ல கேமரா இல்லாம இப்ப யாருமே இல்லை. அட்லீஸ்ட் ஒரு நார்மல் போன்ல கூட ஒரு கேமரா ஒன்று இருக்கு, சரிங்களா? ஸோ அப்ப நம்ம போறோம், ஒருத்தங்க அடிபட்டிருக்காங்கன்னா நம்ம உதவி பண்ணணும் அப்படின்னு நமக்கு தோணுச்சுன்னா உடனே கேமரா வீடியோ பண்ணி போட்டு அதுல இருந்து நடக்கிற அத்தனை விடயத்தையும் ரெக்கார்ட் பண்ணுவோம். ரெக்கார்ட் பண்ணிட்டு இந்த சில குறிப்பிட்ட இடங்கள்ல நம்ம வீடியோ எடுக்க கூடாதுன்றதுல அந்த இடத்துல வெளியில நின்று உள்ளுக்குள்ள விட்டுட்டு வீடியோ கட் பண்ணி விட்டா நாளைக்கு ஏதாவது கேள்வி வரைக்குள்ள நீ தானே இவனை அடிச்ச, நீ ஏன் இங்க நின்ன, நீ எதுக்கு இங்க வந்த, உனக்கு என்ன வேலை அப்படின்ற மாதிரி இந்த சில சந்தேகங்களோ இல்ல கேள்விகளோ இல்ல வரைக்குள்ள நம்ம அந்த ஒரு இந்த பாருங்க நான் இந்த வீடியோ அப்படின்னுக்குள்ள அப்ப அந்த வீடியோ காமிக்கக்குள்ள அந்த வீடியோ மட்டும் இல்லாம அந்த போன் டவர் இந்த இந்த ஓகே இந்த வீடியோ எத்தனை மணிக்கு எடுக்கப்பட்டிருக்கு, இந்த டைம் சரி, இந்த டைம்ல இவங்க எத்தனை மணிக்கு இந்த போனோட டவர் காமிக்குது, ஓ இந்த டைமுக்கு இவங்க வந்திருக்காங்க, எத்தனை மணிக்கு இவங்களோட ஃபோன் நம்பர் எங்க இருந்திருக்கு, இந்த இருக்கு, அப்ப சரி, அப்ப அவங்க உண்மை சொல்றாங்க, ஸோ நம்ம சேஃப், சரிங்களா? ஸோ அப்ப என்ன மனுஷனா எனக்கு தெரிஞ்சு நான் பழகின மனிதர்கள் வரைக்கும் என்னுடைய நண்பர்கள் வரைக்கும் வந்து யாருக்காவது உதவி தேவை அப்படின்னா கூட தனக்கு சாப்பாடு இல்லாட்டியும் உதவி அவங்க தானா போய் சேர்றது வேற. அட்லீஸ்ட் ஒருத்தங்க வந்து தம்பி என்னுடைய நண்பர்களும் சரி நான் பழகுற ஆட்களும் சரி நம்மளுமே சரி ஒருத்தங்க நமக்கு பசிக்குதுப்பா அதாவது வாங்கித்தான்னு கேட்டா நம்ம கிட்ட சாப்பிட இது இல்லாட்டியும் வாங்கி கொடுக்கறதான் வழக்கம். அப்ப அதே போலதான் யாராவது மிருகமோ மனிதரோ அடிபட்டிருந்தா அதை வந்து நம்ம நான் பார்த்து நான் கூட இருக்கிறவங்க வரைக்கும் அதைத்தான் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. அப்போ இப்படி இருக்கிறவர்களுக்கு இனி ஒரு முக்கியமான ஒரு இது என்னன்னா, ஒருத்தங்களுக்கு நீங்க உதவி செய்றீங்க, அவங்க ஒருத்தங்க உதவி கேட்கறாங்கன்னா அந்த டைமை நீங்க ரெக்கார்ட் பண்ணிடுங்க. இப்போ கீழே அடிபட்டு கிடக்குறாங்க, எப்படி கிடக்குறாங்க அந்த விடயத்துல ரெக்கார்ட் பண்ணிடுங்க. அது வந்து உங்களுக்கும் சேஃப்டி அவங்களுக்கும் சேஃப்டி, சரிங்களா? அதுவும் குறிப்பிட்ட இடத்துல வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு இருக்குல்ல. இப்ப Anushan அவர்கள் விடயத்துல அந்த இடத்துல வீடியோ எடுக்கக்கூடாது, இவர் எடுத்துட்டார் அப்படின்ன மாதிரி இருக்குல்ல. சரி, அப்படியா நடக்குன்னா தெரிஞ்சுக்கிட்டு அந்த வீடியோக்களை எடுக்காம விட்டுருங்க. எந்தெந்த இடத்துல வீடியோக்கள் எடுக்கக்கூடாதுன்றதை முதல்ல அறிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க, முக்கியமா இந்த மீடியால இருப்பவர்கள், சரிங்களா?
மீடியாவில் இருப்பவர்கள் மட்டுமில்லை, பொதுமக்கள் எல்லாரும் தெரிஞ்சு கொள்ளுங்க. இது கண்டிப்பா இது தேவையான ஒரு விடயம், சரிங்களா? ஸோ இது ஒரு விடயம். அடுத்தது வந்து கிருஷ்ணா அவர்கள் மூலம் கிடைத்த ஒரு பாடம் அப்படின்னு நான் பல தடவை நான் சொல்லியிருப்பேன், கிருஷ்ணா அவர்கள் வந்து இன்ஸ்பிரேஷன் டு மெனி யங்ஸ்டர்ஸ் அப்படின்னு. ஸோ அதில் முக்கியமான ஒரு விடயம் வந்து இப்போ நம்ம பேசுகிற விடயங்களை பல பேர் நம்மளே ரோல் மாடலாக எடுத்துக்குவாங்க. எனக்கே வந்து ஆரம்பத்தில் ஆச்சரியமா இருக்கு, நம்ம பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணிக்க டிவி ஷோக்களை பற்றி நம்ம பேச நம்ம ஸ்டைல் வேற, நம்ம ஸ்டைல் வேற, நம்ம சொல்லி சொல்லி செய்வோம், இவங்க தான் வின்னர் அப்படின்னா. அப்போ அது பல பேருக்கு பிடிச்சிருக்கு. அது வந்து நம்ம வெளியில போய்க்குள்ள ப்ரோ உங்களோட இது பார்த்தேன் நல்லா இருக்கு அப்படின்னு அவங்க இன்ஸ்பிரேஷன் ஆயிருக்காங்க, உங்களை பார்த்துட்டு நான் இதுக்குள்ள வந்தேன் அப்படின்னு. ஸோ அப்ப அது ஒரு டிவி ஷோவை பத்தி பேசக்குள்ளேயே இவங்களுக்கு நம்ம இன்ஸ்பிரேஷன் ஆகுது, நம்மளை போல ஒருத்தங்க பேசுறாங்க அன்னைக்குள்ள ரியல் லைஃப்ல ஒரு முக்கியமான ஒரு விடயம் பேசக்குள்ள அதுல நிறைய விடயங்கள் கவனிக்கணும், நிறைய விடயங்கள்ல சரியான இதுல வந்து பேசணும். இவன் எங்க நண்பன் இவன் அப்படின்றதுக்காக, என்னோட சகோதரன் இவன் இப்படின்றதுக்காக நம்ம வந்து அதுல வந்து பேச முடியாது. ஏன்னா இது எனக்கும் என்னோட நண்பனே மட்டுமில்ல, அதை வந்து பார்க்கக்குள்ள பல பேர் அது இன்ஸ்பிரேஷன் ஆக்கும். இப்ப கிருஷ்ணா அவர்களை இன்ஸ்பிரேஷன் வச்சிருக்கிறவங்க லட்சக்கணக்கான பேர், நான் கிருஷ்ணா போல வரணும், கிருஷ்ணா போல வரணும், கிருஷ்ணா நான் போல வரணும் அப்படின்னு பல பேர் இருக்காங்க. ஓகே கிருஷ்ணா நான் இப்படி சொல்லிட்டேன் நம்மளும் போடுவோம் அப்படின்னு அந்த பின்தொடர்வாங்கல்ல. சோ அது வந்து கிருஷ்ணா அவர்கள் மூலம் நான் பல இடங்கள்ல பார்த்திருக்கேன். அவர் பேசக்குள்ள நியாயம் அவருடைய பக்கம் இருக்கும், அந்த பேசுற விதம் இருக்கு பாருங்க, அது கரெக்டா இருக்கும், அப்படிதான் இருக்கணும். அது நான் கிருஷ்ணா அவர்கள் விடயத்தை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு அதுல மூலம் நிறைய பாடங்கள் கிடைச்சிது. இப்ப நான் சொல்றதை நீங்க கேட்கறதை விட கிருஷ்ணா அவர்கள் பேசுற வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும் கிருஷ்ணாவிடம் இருக்கிற பக்குவம், அவரிடம் இருக்கின்ற அந்த ஹானஸ்டி, சரிங்களா? ஓகே மக்களே, எல்லாரையும் விட பெரியவர் கடவுள், அவர்கிட்ட மன்றாடுங்க. நான் மன்றாடிட்டேன், தொடர்ந்து மன்றாடுவேன். வெளியில நாளை அப்டேட் Anushan அவர்களுடைய அப்டேட் கிடைக்கிற வரைக்கும். வேறு சில சகோதரர்கள் நமக்கு இமெயில் பண்ணியிருந்தாங்க, இதை வந்து பேசுங்கன்னு கேட்டுட்டு பேச முடிஞ்சதுன்னா நான் வந்து பேசுகிறேன் அடுத்து என்ன ஈவினிங்கில், சரிங்களா? ஸோ நம்ம ஒரு சின்ன ஒரு நல்ல விடயம் பண்ணாலே கடவுள் கைவிட மாட்டார். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் Anushan எக்கச்சக்கமான விடயங்கள் நல்லது பண்ணியிருக்காரு. ஸோ அவரை வந்து கடைசி வரைக்கும் கடவுள் கைவிட மாட்டார், சரிங்களா? நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் பல பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.